கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு தற்சமயம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்வையிட்டுக் கொண்ட குருபகவான் இப்பொழுது 6ஆம் இடத்துக்கு வருகிறார். ஆகவே குருபலம் போய்விட்டது என்று நீங்கள் கருத வேண்டாம். அதிசாரமாக செல்லக்கூடிய குரு முந்தைய இடத்தையோட பலனையும் சேர்த்துத்தான் தருவார். ஆகவே குருபலம் போய்விடவில்லை, குருபலம் இருக்கிறது. ஆனால் தற்சமயம் குருபலம் சிறிது குறைந்திருக்கிறது என்று மட்டுமே சொல்ல முடியும். அதாவது ஒரு 50% குருபலம் குறைந்திருக்கிறது. ஆனால் குருபலம் நிச்சயமாக இருக்கிறது. உங்கள் ராசியிலே ராகுவான் இருப்பது ஞானத்தை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். இருந்தாலும் கோபப்படக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும். முற்றிலுமாக கோபத்தை தவிர்த்து விடுவதே மிகவும் சிறப்பு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுக்கு ஏழரை சனி இன்னும் முடியவில்லை. 2ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பதனால் சிறிது சிரமப்படுவீர்கள். எந்த காரியமும் உடனே நடக்காது, உடனடியாக வெற்றி கிடைக்காது. 1க்கு 2 முறை முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றியை கிடைக்கும்.